மதியம் வந்து அவங்க சொன்னாங்க நாங்கள் வந்து அன்கண்டிஷனல் பேசுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் அவதியை நோக்கி செல்ல தயாராக இருக்கின்றோம் இந்தியா வந்து திருப்பி மறுபடியும் வந்து எஸ்கலைட் பண்ணாமல் இருந்தாங்கன்னு மறுபடியும் தாக்காமல் இருந்தார்கள் என்றால் அப்படின்னு அவங்களே மாறி மாறி பேசுறாங்க ஏன்னா அவங்கள்ட்ட வந்து அரண்டிருக்கின்றார்களும் இருக்கின்றார்கள் இரு பெண்களை வைத்து எப்படி நாம் தாக்கினோம் அப்படிங்கிற அந்த டீப்ரீஃபிங் அந்த உலகுக்கு கொடுத்த டீப்ரீஃபிங் இரண்டு பெண்களை வைத்து தான் கொடுத்திருக்கின்றோம் நடந்த எல்லா தீவிரவாத தாக்குதலுக்கும் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு பதிலடி அந்த பதிலடியுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட பதிலடி கிடையாது முழுமையான விஷயத்துக்கு ஒரு ஒரு கொடுக்கப்பட்ட பதிலடியாக பார்க்கலாம் சப்போஸ் வந்து சிந்து மாறிச்சு அப்படின்னு சொன்னா அந்த சட்டங்களினுடைய கடுமை வந்து மிகவும் அதிகமாக ஆகிவிடும் அப்பொழுது வந்து இது மாதிரி தவறான பிரபகண்டா பேசுபவர்கள் மீதும் பிரபகண்டா வந்து எடுத்துட்டு போறவங்க மீதும் மிகப்பெரிய கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் அந்த இராணுவத்திற்கும் பொதுமக்களுக்கும் வந்து சேதம் ஏற்படாமல் கரெக்டாக அந்த பில்டிங்கில் அந்த போர்ஷனை சென்ற போர்ஷனை மொத்தம் அடிச்சிருக்காங்க உள்ளே மட்டும் முழுமையான சேதம் கொண்டு வரும்படி ஸோ எது மாதிரி ஆயுதம் வந்து எடுக்க உபயோகப்படுத்த வேண்டும் எப்படி மிகவும் துல்லியமாக அடிக்க வேண்டும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா வார்டு தண்ணியும் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டோம் எதுவுமே அவங்களுக்கு நம்ம விட்டு வைக்கல நேயர்களுக்கு அன்பான வணக்கம் இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி கர்னல் தியாகராஜன் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார் சார் வணக்கம் வணக்கம் சார் முதல்ல வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள் ராணுவ அதிகாரியா உங்ககிட்ட பேசுறதும் வந்து அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நடத்திருக்கக்கூடிய ஒரு பிரமாதமான ஒரு விஷயம் இந்தியன்னு சொல்றதுக்கே பெருமையா இருக்கு உங்களுக்கு திருவிழா கோலம் மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கிறதுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் தாமரை டிவி சார்பாக இது வந்து இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளும் கொண்டாடக்கூடிய மகத்தான ஒரு வெற்றி அது வந்து எல்லோருக்கும் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியது இது வந்து பணிபுரிபவர்கள் இருந்து ஓய்வு பெற்றவர்கள் மட்டும் இல்லாமல் இந்தியா ஒன்று கூடி சந்தோஷப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான தருணம் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன் உங்களுடைய தாமரை டிவி நேர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்னைக்கு இந்தியா வந்து ஒரு பெரிய தாக்குதலை நடத்திவிட்டதாக பெருமை பேசிக்கொண்டிருக்கிறது இந்த ஒரு பா பாராட்டுகளும் இந்த சந்தோஷமும் வந்து தற்காலிகமானதுதான் அப்படின்னு வந்து பாகிஸ்தான்ல இருந்து நமக்காக ஒரு எதிர்ப்பு குரலாக ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க இது தற்காலிகமானது தானே சார் அவ்வளவுதானா இந்தியா இவ்வளவுதான் இருக்குமா அப்படின்னு வந்து அவ்வளவுதான் இதுக்கு எல்லாம் வந்து ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு பாகிஸ்தான் இப்ப வரைக்குமே தைரியமா பேசுற மாதிரியே பேசுறாங்களே இல்ல அது வந்து இந்த மகிழ்ச்சி என்பது தற்காலிகமானது அப்படின்னு அவங்க சொல்றது என்ன அது அர்த்தம் என்னன்னா நாங்க வந்து திருப்பி தாக்குவோம் நீங்க வந்து வெற்றி பெற்றோன்னு நினைக்காதீங்க நாங்கள் திருப்பி அடிப்போம் அடிக்கிற நேரமும் இடமும் அது வந்து நாங்கள் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு வந்து அவங்களுடைய அந்த கூற்றாக இருக்கு ஸோ அவங்களுடைய கூற்று வந்து நேரத்துக்கு நேரம் மாறும் முதல்ல சொன்னாங்க நாங்கள் அழிந்தால் இந்த உலகமே இருக்காது அப்படின்னு அவருடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொன்னார் நியூக்ளியர் வச்சு பேசுகிறப்ப அது மிகவும் ஒரு எல்லோரும் வந்து ஒரு சிரிக்கக்கூடிய நிலை எல்லோரும் வந்து கேலி செய்து சிரிக்கக்கூடிய அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு அவங்க இந்த நாடு இல்லை அவங்க நாடு மீது போர் தொடுக்கப்பட்டால் அவர்கள் அழிந்தால் உலகமே அழிந்துவிடும் அப்படிங்கிற கூற்றுலாம் வந்து ஒரு பொருந்தாத உகந்தாத ஒரு கூற்றாக வந்து இருந்தது அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன செஞ்சாங்க ஈவினிங் இப்போ காலையில் நாங்கள் வந்து டார்கெட் திருப்பி அடிப்போம் அப்படின்னாங்க மதியம் வந்து அவங்க சொன்னாங்க நாங்கள் வந்து அன்கண்டிஷனல் பேசுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் அமைதியை நோக்கி செல்ல தயாராக இருக்கின்றோம் இந்தியா வந்து திருப்பி மறுபடியும் வந்து எஸ்கலைட் பண்ணாமல் இருந்தாங்க மறுபடியும் தாக்காமல் இருந்தார்கள் என்றால் அப்படின்னு அவங்களே மாறி மாறி பேசுறாங்க ஏன்னா அவங்கள்ட்ட வந்து மிரண்டி இருக்கின்றார்கள் அவர்களுக்கு தாக்கக்கூடிய நிலையில் அவருடைய இராணுவமும் இல்லை அவருடைய வந்து உபகரணங்களும் இல்லை அவருடைய சிறந்த தலைமையும் இல்லை பொருளாதாரமும் இல்லை இப்போ வந்து அந்த மக்களிடம் எப்படியாவது தன்னுடைய இமேஜை வந்து ஸ்டெபிளைஸ் பண்ணிக்கணுங்கிறதுக்காக நேரத்துக்கு நேரம் வந்து அவங்க வந்து மாறி மாறி பேசக்கூடிய நிலையில் இருக்கின்றார்கள் ஆகையால் நிச்சயமாக அவர்கள் வந்து வரலாற்றை திருப்பி பார்க்கும் பொழுது அவர்கள் வந்து ஆஹ் திருப்பி வந்து அவங்க நம்ம நம்ம மேல அட்டாக் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது அதாவது சொல்லணும்னா ஒரு இருபத்தி ஒரு பன்னெண்டு மணி நேரங்களில் இருந்து ஒரு டுவெல் ஹவர்ஸ் இப்பல இருந்து ஒரு தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ்குள்ள அவர்களை ஏதாவது ஒரு இடத்துல வந்து தாக்குறதுக்கு அவங்க வந்து முயற்சி செய்யலாம் அவர்கள் வந்து தாக்குவார்கள் சொல்ல முடியாது முயற்சி செய்யலாம் அப்படி முயற்சி செய்யும் போது அதற்கான தக்க பதிலடி அவர்களுக்கு நம்மிடம் இருந்து கிடைக்கும் சார் இப்போ நள்ளிரவில் ஒரு மணி ஐந்து நிமிடத்தில் இந்த அதாவது இருபத்தி ஐந்து நிமிடத்தில் வந்து ஒரு ஏவுகணை தாக்குதலை வந்து பயங்கரமான தாக்குதலை இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்கு ஆனா இந்த தாக்குதலை வந்து நள்ளிரவில் நடத்த திட்டமிட்டதற்கான காரணம் என்னவாக இருக்கு காரணம் நான் எதுக்காக இந்த கேள்வியை நான் கேட்கிறேன் அப்படின்னா பாகிஸ்தானில இருக்கக்கூடிய ஹீரோயின் வந்து ஒருத்தங்க பாகிஸ்தான் நடிகை அவங்க நள்ளிரவில் தாக்குதல் இல்லை நாங்க இவ்வளவு வீரமாக வந்து பகல் நேரத்துல வந்து தாக்குதல் நடத்தணும் வெக்கமே இல்லையால வந்து இந்தியாவை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காங்க போர் என்பது எப்பொழுதுமே வந்து உலகத்துல வந்து அதாவது நம்ம வந்து மகாபாரதத்தினுடைய அந்த யுகத்துல நம்ம வந்து வசிக்கல அந்த தான் வந்து சூரிய வந்து உதித்ததற்கு பிறகு அப்புறம் சூரிய அஸ்தமனத்திற்குள் வந்து போர் முடியணும் அப்படின்லாம் இருந்தது இப்பொழுது இருக்கக்கூடிய போரினுடைய அந்த நிலை அந்த போர் நடத்தக்கூடிய அந்த நீதி அப்படிங்கிறது வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் போர் தொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது முக்கியமாக ஃபர்ஸ்ட் அட்டாக் அப்படின்னு பண்றது முதலில் வந்து அட்டாக் பண்றது அப்படிங்கிறது வெடி காலையில் தான் அட்டாக்கே பண்ணுவாங்க அதாவது ஒரு இரவு ஒரு மணியிலிருந்து ஒரு நாலு மணிக்குள்ளதான் அட்டாக்கே பண்ணுவாங்க உலகத்துல எந்த ஒரு ராணுவமும் சர்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் அதாவது மற்றவர்களுக்கு வந்து வியக்கக்கூடிய நிலையில் அதிர் அதிர்ச்சியில் உரையக்கூடிய நிலையில் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத இடத்தில் தாக்குவது அப்படின்னு பொருள்படும் அது சோ அந்த சர்ப்ரைஸ் அட்டாக் சர்ப்ரைஸ் ஸ்ட்ராங் அட்டாக் அப்படின்னு சொல்லுவோம் அந்த சர்ப்ரைஸ் ஸ்விஃப்ட் அண்ட் ஸ்ட்ராங் அட்டாக் வந்து நம்ம வந்து நடத்தியிருக்கோம் ஆகியால் அவர்களிடம் ஆஹ் ஏன்னா பதினோரு நாட்கள் அலர்ட்டாக இருக்காங்க வர இந்தியா தாக்க தாக்கப்போகுதுன்னு இரவு பகலாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்க வந்து தயார் நிலையில் இருந்தது அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து தயாரில்ல இருந்து எல்லாமே இருக்கும் பொழுது அவர்களால் நம்மளுடைய வந்து தாக்குதலை கண்டேபிடிக்க முடியல அது அவர்களுக்கு வந்து கிடைச்ச மிகப்பெரிய அவமானம் ஆகிய அவர்கள் வந்து புலம்புவார்கள் ஏதாவது அவர்களுடைய பேச்செல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து மீடியால டிஸ்கஸ் பண்ணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு தேவையற்ற ஒரு விஷயம் நினைக்கிறேன்னா சார் இப்போ ஆப்ரேஷன் சிந்துர் அப்படிங்கிற இந்த பெயர் வைப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து ஏன்னா நிறைய பெயர்கள் வந்து வச்சிருக்கலாம் இது வந்து தமிழ் வார்த்தைகள் அது மட்டும் வந்து சிந்தூர் அப்படிங்கிறது ஊர் பெயரா இல்ல வந்து தமிழகத்தை இல்ல வந்து இந்தியாவை குறிப்பிட மாதிரியான ஒரு பெயரா இந்த பெயர் சுற்று கணக்கா சிந்தூர் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா பெண்கள் திருமணமான பின் அவர்களுடைய நெத்தி வகடில் வைக்கக்கூடிய ஒரு குங்குமம் அதுதான் சிந்தூர் அப்படின்னு அந்த குங்குமத்திற்கு பெயர் சிந்தூர் அப்படின்னு பேரு அஹ் திருமணமான பெண்கள் நெற்றி வகடில் வைக்கின்ற நெத்தியில் வைக்கின்ற நெத்தி வகிடில் வைக்கின்ற அந்த இது சோ அவ் இவர் இந்த நடந்த அஹ் பஹல்காம்ல வந்து அந்த பெண்கள் கல்யாணமாகி பூசா வந்த பெண்கள் எல்லாமே வந்து இந்து குழந்தை பெண்கள் எல்லோருமே அந்த திருமணமாகி அந்த சிந்துர் வைத்த பெண்கள் அவர்களுடைய கணவனை வந்து அவர்கள் கொண்டிருக்கின்றார்கள் இனி இந்துவா இந்துவா அப்படின்னு இடம் கேட்டு கொண்டிருக்காங்க அப்படி அந்த கொன்ற அந்த சிந்துரை இழந்த அந்த குங்குமத்தை இழந்த அந்த பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பதிலாக அந்த அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அதாவது எதிரிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பதிலடியாக அந்த சிந்துரை வைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பதிலடியாக வந்து இந்த பெயர் வந்து வைக்கப்பட்டிருக்கின்றது நமது மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் இதன் பெயரை வந்து சூட்டியிருக்கின்றார் இந்த வார் நம்ம தொடுக்கப்பட்ட அந்த போர் வந்து மட்டும் உணர்ச்சிகரமானது அல்ல நம்மளுடைய போர் மட்டும் வந்து பழித்திருக்கக்கூடிய விஷயம் இல்லை இந்த போர் மட்டும் வந்து நம்ம அவர்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய பதிலடியாக இல்லை இந்த பேரும் வந்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உணர்ச்சிகரமான ஒரு பதிலடி அப்படிங்கிறது பார்க்கலாம் அதையும் தாண்டி இரு பெண்களை வைத்து எப்படி நாம் தாக்கினோம் அப்படிங்கிற அந்த டீப்ரீஃபிங் அந்த உலகுக்கு கொடுத்த டீப்ரீஃபிங் இரண்டு பெண்களை வைத்து தான் கொடுத்திருக்கின்றோம் நமது பாரதம் வந்து மிக உயர்ந்த பாரதம் மிக உயர்ந்த நிலையில் உள்ளது வந்து பெண்கள் எந்த அளவுக்கு உரிமை இருக்கின்றதோ அந்த அளவுக்கு ஆண்களுக்கும் உரிமை சமமானது இருவரும் சமமானவர்கள் இருவரும் வந்து சக்தி உடையவர்கள் அப்படின்னு உலகத்திற்கு காண்பிப்பதற்காகவும் இந்த தீவிரவாதிகளுக்கு காண்பிப்பதற்காகவும் இது வந்து வச்சிருக்காங்க இதையும் தாண்டி பார்க்கும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து பல பெண்கள் தன்னுடைய கணவனை எழுந்திருக்கின்றார்கள் இந்த தீவிரவாத தாக்குதலால் அங்க நம்ம பார்த்தோன்னே ஹிந்துக்கள் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல முழுமையாக அவருடைய இனம் வந்து அழிக்கப்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்னு அந்த நூரி அந்த நூரிஷன் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் வந்து கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் ராணுவத்தில் இருந்த ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் துணை ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் அஹ் ஈவன் நம்ம சொல்லணும்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் நிறைய பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் டூரிஸ்ட் நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் நிறைய பேர் வந்து அங்கு அமர்நாத்துக்கு போனவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் அப்படி வந்து அந்த இறந்த அந்த இறந்தவர்களுடைய அந்த அஹ் பெண்களினுடைய கணவர்களுக்கு இறந்த கணவர்களுக்கு அவங்களும் வந்து சிந்தூர் எழுந்திருக்காங்க அந்த பெண்களும் சிந்தூர் எழுந்திருக்கின்றார்கள் சோ அவர்களுக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு மரியாதையாக ஒரு அந்த தீவிரவாதிகளுக்கு கொடுத்த பதிலடியாக வந்து இதை நம்ம வந்து பார்க்கலாம் சரி இப்போ பகவல் போர் அங்க வந்து முறைகேவில் இந்த இரண்டு இடங்களில் தாக்குதல் நடத்துவதற்கு காரணம் என்ன இப்ப வந்து பகல்காம்ல தான் வந்து தமக்கான இந்தியர்களை வந்து தாக்குதல் நடத்தி இருந்தாங்க பாகிஸ்தானியர்கள் ஆனா இந்த இரண்டு இடங்களில் ஒரு ட்ரைனிங் கொடுத்து அவங்களை உருவாக்கி அவர்களை வந்து இந்தியாவிற்கு எதிராக தீவிரவாத செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு கூடாரமாக ஒரு ஹெட் குவார்டராக விளங்கிய இடங்கள் சோ அதை வந்து நம்ம வந்து குறி வச்சிருக்கோம் எந்த இடம் எந்த இன்ஃபிராஸ்ட்ரக்சர் அவர்களை உருவாக்குகின்றதோ அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது நம்ம வந்து குறி வச்சிருப்போம் ஏன்னா அந்த இடத்துல தான் அதிகமான தீவிரவாதிகள் இருப்பார்கள் அங்கு நாம் வந்து குறிவைக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை நம்ம அதிகமாக அழிக்க முடியும் அப்படின்ட்டு அப்படி பார்க்கறப்ப தான் வந்து நம்ம பார்த்தோன்னே ஜெய்ஷ் ஈ முகமதாக இருக்கட்டும் இல்லை வந்து லஷ்கரி தொய்பாவாக இருக்கட்டும் அவருடைய சொந்தக்காரங்களெலாம் வந்து நிறைய பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தோம் முக்கியமான தீவிரவாதிகள் இறந்ததை பார்த்தோம் அந்த தீவிரவாதிகளுடைய அடக்கம் செய்யும் பொழுது இராணுவத்தினுடைய உயர் அதிகாரிகள்லாம் அந்த ஃபியூனரல் செரமனியில அந்த அடக்கத்தில் வந்து அவர்கள் பங்கேற்றதை நாம் வந்து பார்த்தோம் ஸோ இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு பதிலடி வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது கருத்து ஜெய்ஸ் இ முகமது அப்புறம் வந்து லஷ்கரி தொய்பா எல்லாம் வந்து பல தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி காந்தார் விமானமாக இருக்கட்டும் அப்புறம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தில் ஜம்மு காஷ்மீரனுடைய அங்க சட்டசபையை வந்து அவங்க தாக்கினதாக இருக்கட்டும் அது மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று நம்மளுடைய பார்லிமெண்ட் தாக்கப்பட்டது அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பஹல்காம் நம்ம வந்து பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நம்ம போனோன்னு இப்போ நம்ம செய்யா ராணுவ வீரர்கள் தாக்கப்பட்ட அந்த நிகழ்வு இது எல்லாத்திலையுமே அவருடைய இது இருக்குது அப்புறம் ஈவன் டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் மும்பை தாக்குதல் நம்ம சொல்லலாம் அதுவும் வந்து மறக்க முடியாத ஒரு விஷயம் அந்த தாக்குதல்லையும் வந்து அவருடைய இருக்கு சோ இந்த நடந்த எல்லா தீவிரவாத தாக்குதலுக்கும் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு பதிலடி அந்த பதிலடியாதான் தான் பார்க்கணும் மட்டும் கொடுக்கப்பட்ட பதிலடி கிடையாது முழுமையான இந்த விஷயத்துக்கு ஒரு கொடுக்கப்பட்ட ஒரு பதிலடியாக பார்க்கலாம் சார் இப்போ ஜெய்ஷி முகமது அது வந்து பயங்கரவாதி அது வந்து மசூத் அவர்களுடைய குடும்பத்தில் பத்து பேர் வந்து இறந்திருக்காங்க ஆனா அவர் நேற்று வெளியிட்ட ஒரு தகவல் என்ன அப்படின்னா நான் இன்னும் தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த இல்ல அதாவது அவர் இருக்கட்டும் அவர் உயிரோட இருக்கான்னு அவர் வந்து வெளியிட்டுட்டோம் ஆனா ஒரு பெரிய விஷயம் என்னன்னா அவருடைய குடும்பம் வந்து சார்ந்தவர்கள் பத்து பேர் இறந்துட்டாங்கிறப்ப இங்க நிறைய பேருக்கு வந்து படப்பிடிப்பு வருது இல்ல இல்ல அதெல்லாம் வந்து தவறான செய்திகள் அப்படின்லாம் சொல்றவங்க இல்ல வந்து அந்த செய்தி வந்து பிரபகண்டான்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க அந்த செய்தி உண்மையானது நம்ம வந்து அவருடைய வந்து உறவினர்கள் நெருங்கிய உறவினர்கள் பத்திற்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் அவருடைய இறுதி சடங்கில் தான் வந்து அங்க இருக்கின்ற ராணுவம் வந்து அங்க போயிட்டு இறுதி இறுதி மரியாதை வந்து செலுத்தியது நம்ம வந்து பார்க்கலாம் அதுல அந்த அது வந்து தவறான செய்தி இல்லை அப்படிங்கிறத உங்களுடைய நேர்களுக்கு இங்கே நான் வந்து சொல்ல விருப்பப்படுகின்றேன் நிறைய பிரபுகன் டாஸ் வந்து பண்றாங்க அது பிரபுகன்டாஸ்ங்கிறது அங்க என்ன வந்து பாகிஸ்தான் வடிவமைக்கின்றதோ அது அப்படியே வந்து இங்கே பேசக்கூடிய பல நபர்கள் இருக்கின்றார்கள் அவர்கள் வந்து தேசத்திற்கு எதிராக பேசணும்னு நினைச்சு பேசுறாங்களா இல்லை வந்து சில அரசியல் கொள்கைக்காக அவர்கள் பேசுகின்றார்களா இல்லது சில அரசியல் அமைப்புக்கு வந்து ஆதரவாக பேசுகின்றோம் அப்படின்னு பேசுறாங்க இருக்கிறாங்களா எனக்கு தெரியல இல்லை ஏதாவது ஒரு ஒரு மதத்தை வந்து வைத்து பேசுகின்றார்களான்றது எனக்கு தெரியல காரணம் எனக்கு தெரியல ஆனா வருத்தமான விஷயம் ஒரு நாடு போர் சூழலில் இருக்கின்றது நாம் வந்து தாக்கி இருக்கின்றோம் ஒரு நாட்டை அந்த நேரத்தில் வந்து தவறான செய்திகளை பதிவிடுவது தவறான விஷயத்தை வந்து அவங்க பேசுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட வந்து ஏற்படுத்தும் அந்த நாட்டின் மீது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு சொன்னா நம்ம கிட்ட ரஃபேல் வந்து சும்மா வாங்கி வச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு ஒரு சின்ன ஒரு விமானத்துல வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தையும் மிளகாயும் கட்டி ஒரு எம்பி வந்து காமிக்கிறாரு காங்கிரசனுடைய அதை வந்து பாகிஸ்தான்காரன் திருப்பி திருப்பி டிவியில் போட்டு காமிக்கிறான் ஸோ இது மாதிரி இவர்கள் செய்யக்கூடியது இவர்களுடைய வார்த்தை இவர்களுடைய அந்த அசைவு இவர்கள் செய்யக்கூடிய அந்த விதம் எல்லாமே வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் பாகிஸ்தானை இன்னும் வந்து அவர்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணக்கூடிய விஷயத்திலையும் இந்தியாவை வந்து தலைகுனியக்கூடிய ஒரு ஒரு விஷயமாகவும் இது இருக்கின்றது எல்லா நேர்களுக்கும் இதை சொல்ல நான் விருப்பப்படுறேன் என்னென்ன இது மாதிரி ஏற்படுகின்ற இந்த நிகழ்வுகளை அஹ் மத்திய அரசினுடைய பல ஆஹ் வந்து ஆஹ் அவருடைய பிரிவுகள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றன இது வந்து போர்க்காலத்தில் இருக்கின்றோம் சப்போஸ் வந்து சிந்துர் ஒன் டூவா மாறிச்சு அப்படின்னு சொன்னா அந்த சட்டங்களினுடைய கடுமை வந்து மிகவும் அதிகமாக ஆகிவிடும் அப்பொழுது வந்து அஹ் இது மாதிரி தவறான பிரபகண்டா பேசுபவர்கள் மீதும் பிரபகண்டா வந்து எடுத்துட்டு போறவங்க மீதும் மிகப்பெரிய கடுமையான அஹ் நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் அப்படிங்கிறது நான் சொல்ல விருப்பப்படுறேன் அதாவது வந்து ஒரு நூத்துல ஒருத்தங்க அதெல்லாம் ஆயிரத்துல ஒருத்தங்க லட்சத்துல ஒரு பத்து பேர் அப்படிதான் இந்த விஷயம் செய்யறாங்க ஆனா அது வந்து மக்களையும் நாட்டையும் வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது சோ இதை வந்து நம்ம இனம் புரிஞ்சுக்க வேணும் அது மாதிரி யாரா செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து அறிவுரை செய்து அதுல இருந்து அவர்களை வந்து நம்ம மீட்டு கொண்ட வரணும் அதாவது தெரியாம செய்யறவங்களுக்கு தெரிந்து செய்தவர்களுக்கு வந்து நிச்சயமாக அரசாங்கத்தினுடைய பல பிரிவுகள் இருக்கின்றன ஆல்ரெடி அவங்க வந்து ரிடார்ல இருக்காங்க அவர்களுக்கு தேவையான அந்த நேரத்தில் கொடுக்கக்கூடிய மரியாதை அவர்களுக்கு கொடுக்கப்படும் இப்போ பாகிஸ்தானுடைய தீவிரவாத முகாம்களை இந்தியா டார்கெட் செய்தது எப்படி சார் ஏன் வந்து இதையெல்லாம் வந்து அழிச்சு மக்களுக்கு அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கு இன்னும் வந்து ஒரு பயத்தை வந்து இந்தியா காட்டி நம்ம சொல்லலாம் இந்த இடங்களை எல்லாம் எப்படி டார்கெட் செஞ்சாங்க இந்தியா அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க அதாவது நம்மளுடைய இதுவரை நடந்த தாக்குதல் எங்கிருந்து தாக்கப்பட்டது எங்க இருந்து ட்ரைனிங் வந்து கொடுக்கப்பட்டது எங்கிருந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணப்படுகின்றது எந்த இடத்திலிருந்து இந்தியாவிற்குள் அனுப்பப்படுகின்றது அது மாதிரி பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது பிரிக்கப்பட்டு முக்கியமான மூணு தீவிரவாத இயக்கங்கள் வந்து இதில் வந்து சூஸ் பண்ணப்பட்டது தான் அதிகமான பாதுகா நமக்கு வந்து ஒரு பெரிய டேமேஜ் நமக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம் அதாவது ஜெய்ஷர் முகூர் லஷ்கர் தோபா அப்புறம் வந்து ஹெச்இஎம் இது மாதிரி இருக்கக்கூடிய அந்த மூன்று பேரை வந்து எடுத்தாங்க அஹ் யஸ்புல் அது மாதிரி இருக்கக்கூடிய மூன்று தீவிரவாத இயக்கங்களை எடுத்து அவருடைய முக்கியமான அந்த இடங்களை வந்து குறிவைத்து எக்ஸாக்டா எவ்வளவு தாக்குதல் நடத்தணுமோ அந்த இடத்துல அவ்வளவு மட்டும் தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த பிரசிஷன் சொல்லுவோம் அந்த வந்து மிகவும் குறிபார்த்து மிகவும் துல்லியமாக தாக்குகின்ற அந்த திறன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம் அந்த மிகவும் குறிப்பாக துல்லியமாக தாக்குகின்ற அந்த திறனை கொண்ட அஹ் ஒரு அஹ் இராணுவம் இந்த பெரிய ஒரு எக்ஸைஸ் மூன்று அஹ் தரைப்படை விமானப்படை கப்பற்படை மூன்று பேரும் ஒருங்கிணைந்து ரொம்ப அழகா வந்து பண்ணியிருந்தாங்க இது பின்னாடி வந்து இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லுவோம் ஒரு இன்டெலிஜென்ஸுடைய முழுமையான அவர்களுடைய வந்து ரிப்போர்ட்ஸ் இருந்தது எந்த இடம் இருக்கின்றது அதாவது வந்து அவங்க கரெக்டாக ஒரு நாலு ரூம் இருக்கு அந்த ஒரு ரூம் நெடுப்புற ஒரு ரூம் தான் தாக்கணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா அதை மட்டும் அழிச்சிருக்காங்க அதே மாதிரி வந்து தீவிரவாதத்தினுடைய அந்த பேஸ் கேம்ப் அந்த வந்து ஹெட் குவார்ட்டர் பக்கத்துல இராணுவம் இருக்கு உங்களுடைய இடது பக்கத்துல வந்து பின்பக்கத்துல பொதுமக்கள் தங்குகின்றார்கள் அந்த ராணுவத்திற்கும் பொதுமக்களுக்கும் வந்து சேதம் ஏற்படாமல் கரெக்டா அந்த பில்டிங்ல அந்த போர்ஷனை சென்ற போர்ஷனை மட்டும் அடிச்சிருக்காங்க உள்ள மட்டும் முழுமையான சேதம் கொண்டு வரும்படி சோ எது மாதிரி ஆயுதம் வந்து எடுக்க உபயோகப்படுத்த வேண்டும் எப்படி மிகவும் துல்லியமாக அடிக்க வேண்டும் எதையும் தாண்டி சொல்லும்போது எல்லையை தாண்டாமல் எப்படி அடிக்க வேண்டும் அப்படின்னு இதெல்லாம் பல பெரிய வியக்கத்தக்க ஒரு விஷயம் உலகமே வந்து இது வரைக்கும் செய்யாத ஒரு விஷயம் அதை வந்து இவர்கள் செய்திருக்கின்றார்கள் ஸோ இதான் வந்து செலெக்ஷன் ஆஃப் டார்கெட்டினுடைய கருத்து சார் இப்போ ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா அடுத்ததாக கர்தாபூர் சாஹிப் அப்படிங்கிற இந்த வழித்தடத்தை வந்து இந்தியா அதிரடியாக மூடி இருக்காங்க இந்தியா எல்லாத்தையுமே மூடியாச்சு அவங்களுடைய விமானம் துடைய அந்த இதையும் வந்து ஆகாயத்தையும் நம்ம மூடிட்டோம் கடலையும் நம்ம வந்து சீஸ் பண்ணிட்டோம் அவருடைய வந்து தரை வழியாக செல்லக்கூடிய வக பாட்ரையும் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா தண்ணியும் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் எல்லாத்தையுமே

இருக்கிறாங்கன்னு உங்களால சொல்ல முடியுமா சார் அதாவது இந்தியா உலகத்திற்கு தன்னுடைய அதாவது இந்தியா வந்து தன்னுடைய டிட்டரன்ஸை காமிச்சிருக்கு டிட்டரன்ஸ் என்ன வலிமைன்னு கூட சொல்லலாம் தமிழ்ல கரெக்டான வார்த்தை வலிமையாக தான் இருக்கும் அந்த டிட்டரன்ஸை வந்து நம்மளுடைய இராணுவத்தினுடைய வலிமை என்ன அப்படிங்கறத காமிச்சிருக்காங்க இராணுவத்தின் வலிமைங்கிறது வந்து நம்ம ஆல்ரெடி வந்து வேர்ல்டு பவர் இண்டெக்ஸ்ல வந்து நான்காவது இடத்தில் இருக்கின்றோம் அந்த நான்காவது இடத்தை தாண்டி நம் முன்னுல இருக்கோம் அப்படிங்கிறத வந்து இண்டெக்ஸ்ல வந்து நான்குல இருந்தாலும் அதையும் தாண்டி நம்முடைய பவர் அப்படிங்கறத உலகத்துக்கு வந்து காமிச்சிருக்காங்க இந்திய ராணுவம் வந்து மிகவும் வலிமை வாய்ந்தது மிகவும் நேர்த்தியானது வீரமுடையது நேர்மையுடையது அதையும் தாண்டி வந்து மிகவும் வல்லமை வாய்ந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த எல்லா குணமும் கொண்ட ஒரு ராணுவம் ஒரு இடத்துல இருக்குமா அப்படிங்கறது கேள்விக்குறி இந்த ராணுவத்தை உலகிற்கு காட்டப்பட்ட தன்னுடைய வலிமை சீனாவிற்கு காட்டப்பட்ட தன்னுடைய வலிமை பாகிஸ்தானிற்கு காட்டப்பட்ட நம்முடைய வலிமை உலகத்திற்கே பரிசாற்றிய மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு பாக்கலாம் இப்போ வந்து இந்தியா நடத்தின இந்த தாக்குதலை வந்து பாகிஸ்தான் அவசர கூட்டமாக கவுன்சிலிங் அவசர கூட்டத்துல இப்போ முப்படை ராணுவ அதிகாரிகள் வந்து ஆலோசனை கூட்டம் வந்து அமைச்சரவே இது எல்லாத்தையும் கூட்டி அடுத்ததாக நம்ம வந்து தாக்குதலுக்கு ரெடியாக இருக்கணும் அப்படின்னு வந்து உத்தரவு பிறப்பிச்சதாக ஒரு தகவல் வெளியா இருக்கு இப்போ இந்த தகவலை கண்டிப்பா இந்தியா வந்து கேட்டிருப்பாங்க இருப்பாங்க அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் வந்து ரெடியா இருப்பாங்க இந்திய ராணுவம் அடுத்ததாக என்ன செய்ய போகிறது இந்த தகவல் இந்த தகவலை நிச்சயமாக ஒரு நல்ல கேள்வி உங்களுடைய இந்த கேள்வியை கடைசி கேள்வியை எடுத்துக்கிறேன் அதாவது வந்து இந்திய இராணுவம் வந்து தாக்குதல் நடத்துவதற்கு முன்பே எதிர் தாக்குதலுக்கு தயாராக இருப்பாங்க ஆப்ரேஷனல் ரெடினஸ் சொல்லுவோம் போர் வரும்போது எதிர்த்தாக்கூடிய நிலை அப்படின்னு வந்து சொல்லுவோம் அது மாதிரி வந்து நிலையில் ஆல்ரெடி வந்து தாக்குவதற்கு முன்பே நம்ம தயார் நிலையில் இருக்கின்றோம் அவர்கள் வந்து கூடுவார்கள் மறுபடியும் யோசிப்பாங்க மறுபடியும் வந்து அட்டாக் பண்ணுவாங்க நமக்கு தெரியும் ஏன்னா எப்படி வந்து அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியும் சோ அது மாதிரி வரும்பொழுது அதற்கான மிகப்பெரிய ஒரு பதிலடி அவர்கள் மறுபடியும் வந்து கனவிலும் காண முடியாத மிக கடுமையான பதிலடி வந்து நாம் திருப்பி கொடுப்போம் அது அவர்களுக்கும் தெரியும் அந்த பதிலடி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சோ அதை தான் வந்து இப்ப நம்ம சென்று கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு நினைக்கிறேன் நீங்க சொல்றீங்க பாகிஸ்தான் நாலு நாள் கூட தாக்கு பிடிக்க முடியாது ஏன்னா இது வந்து ஸ்டார்டிங் தான் ஒரு விஷயத்த வந்து நீங்க சொல்லிருந்தீங்க நாலு நாள் கூட தாக்கு பிடிக்க முடியாது அது மட்டும் இல்லாம இது வந்து ஆரம்ப கட்டத்தில் இந்தியா வந்து ஒரு சாதாரண அடியைதான் குடுத்திருக்கு அப்படின்னு நீங்க பலமான அடி கொடுத்தா வந்து தாங்க மாட்டாங்க பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க இது பலமான அடினா இதை விட இன்னும் என்ன பலமான அடி இந்தியா கொடுக்க சொல்லுங்க சார் இல்ல அவர்கள் வந்து எப்படி இந்த போரை அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும்னு விருப்பப்படுறாங்கன்னு அவங்க கிட்ட தான் நம்ம புதுந்த ஆப்ஷனை கொடுப்போம் நம்ம போயிட்டு நம்ம முதல் தாக்குதல் நம்ம வந்து பண்ணது கிடையாது வரலாறுல அது நம்மளுடைய வந்து கொள்கையும் கிடையாது அந்த பாலை வந்து அவங்க கோட்டு கொடுத்துருவோம் இப்ப நீங்க வந்து எப்படி அடுத்த லெவலுக்கு நீங்க கொண்டு போகணும்னு விருப்பப்படுறீங்க அப்படிங்கறது அவங்கள்ட்ட நம்ம கொடுத்துட்டோம் இப்ப நம்மளுடைய ராணுவத்தின் மீதோ நம்மளுடைய வந்து மக்களின் மீதோ நம்மளுடைய வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீதோ எது மீது அவர்கள் தாக்குதல் நடத்தினாலும் அது இந்திய இறையாண்மையின் மீது தாக்கப்பட்ட ஒரு தாக்குதலாக கருதப்படும் அது வந்து போராக மீளும் அது வந்து லிமிடெட் வாராகவோ இல்லது முழுமையான போராகவோ அது மீறும் அந்த எப்படி மீறும் அப்படிங்கிறது வந்து அந்த எஸ்கலேஷன் லேடர்னு சொல்லுவோம் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏறுமா இல்ல அவர்கள் வந்து நேரடியாகவே ஒரு நாலு ஸ்டெப்பை தாண்டி நேரம் போய் அவங்க வந்து அட்டாக் பண்ணிடுறாங்களா எஸ்கலேட் பண்ணிடுறாங்களா அப்படிங்கிறது அவர்கள் உபயோகப்படுத்தக்கூடிய அந்த போர் கருவிகள் அவர்கள் உபயோகப்படுத்துகின்ற அந்த இடம் அந்த விஷயத்தை பொறுத்து தான் இது வந்து எக்ஸ்பிளனேஷன் லெட்டர் மாறும். இப்போ நம்ம ஆபரேஷன் சிந்துர்ல என்ன மாதிரியான ஆயுதங்களை எல்லாம் நம்ம வந்து உபயோகப்படுத்தினோம் அப்படிங்கறதையும் கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்? இல்ல நான் உங்கள்கிட்ட நான் சொன்ன மாதிரி இந்த இந்திய ராணுவத்தினுடைய பல ராணுவ ரகசியங்கள் அப்படின்னு சொல்லுவோம் சில பேர் வந்து இராணுவ அதிகாரியாகவோ இல்லை வந்து அந்த டிஃபென்ஸ் பத்தி படிச்சவர்களாகவோ அவர்கள் நிறைய விஷயம் பேசலாம் ஆனால் அது எனக்கு உகந்ததாக எனக்கு படவில்லை ஏன்னா இராணுவத்தினுடைய ரகசியம் அந்த பிரீஃபிங்ல வந்து சொல்லலை எந்த எப்படி நாங்கள் தாக்கினோம் யார் தாக்கினார்கள் எந்த போர்க்கருவியை கொண்டு நாம் தாக்கினோம் அப்படிங்கிற விஷயம்னா அவங்க பேசல இன்னும் வந்து வெளியிடவில்லை அப்படி வெளியிட்டாங்கன்னா அதை பத்தி நான் அவங்களோட நான் வந்து பேசுறேன் வெளியிடாத பொழுது அந்த ரகசியங்களை பற்றி பொதுவெளியில் பேசுவது என்பது அது வந்து நாட்டினுடைய பாதுகாப்பிற்கு சரியானது ஒரு விஷயமாக இருக்காது